உங்கள் குடும்ப விவகாரங்கள் இங்கு வேண்டாம் முப்பத்த மக்களை நீங்கள் கொடுமைப்படுத்தியது உண்டா இல்லையா என்ன கேட்கறதுன்னு ஒண்ணுமே புரியல எனக்கு நான் என்ன சட்டம் தெரியாதவனா சட்டப்படி குற்றம் செஞ்சா சிக்கிக்கு வேணும் எனக்கு தெரியாதா நான் பெஞ்சு போர்ட்ல இருந்து தில்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவே சட்டத்தை பத்தி என்கிட்ட கேக்குறாங்க சட்டத்தை பத்தி இங்க பேச வேண்டாம் கேட்டதற்கு நேரடியாக பதில் சொல்லுங்க ரஹீம் மீது நீங்கள் தானே திராவகத்தை வீசினீர்கள் சாட்சி இருக்கா இல்ல சார் இப்போ ஒரு இடத்துல விசாரிச்சு சார் ஆனா சாட்சி இல்ல சொல்லுங்க ரொம்ப நாளா இதே இருக்கிறோம் போ போறது இல்ல பரவாயில்ல உக்காருங்க எனக்கு நல்லா பிடிக்கும் நாம அதிகாரியாக இருக்கவளே நம்ம அப்பா அம்மா இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறேன் இதை சரியா விசாரிக்கிறேன்னா தகப்பன்னு தாட்சியமே காட்டுறாங்க உங்களுக்கு கட்டு பேர் வருங்கதும் அவர் நீங்க இவ்வளவு கடுமையை விசாரிக்கல விசாரிக்கிட்டோம் விசாரிக்கிட்டோம் அதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்ல சாட்சியோட விசாரிக்கிட்டோம் நான் மனவேதனையோட இதை தூக்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தேன் உங்களுக்கு என்ன சார் மனவேதனை கடமை தவறார் ஒரு கர்மபுரணி மகனாக பெற்றிருக்கீங்க கர்மவேதன் தான்

உங்களுக்கு பொறுப்பது எப்ப தேவையோ அப்ப நிச்சயம் கிடைக்கும் அப்ப தினம் தேவைங்க என் ஜாதகா இந்த மாதிரி நான் வரவா ஆனா மகன் பெரிய போலீஸ் சுத்தத்துல இருக்கிறானே அதனால நாம எது வேண்டும்னாலும் செய்யலாம் அப்படிங்கிற அபிப்பிராயத்தை மட்டும் மறந்து பொது பசங்கள்லாம் புத்தி சொல்ல ஆரம்பித்து காணுங்கள் நீ என்ன பத்தி என்ன நினைக்கிறேன் என்னடா இது கேள்வி இல்ல ஏன்னா ஊர்ல கண்ணா பின்னா பேசுறாங்களே நீ அதை ஏதாவது மனசுல வச்சுக்கிட்டு கேவல போது பார்த்த இந்த அயோக்கிய பிரச்சனை எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வேற என்ன குப்பத்த காலி பண்ணுடா அப்படின்னு கோர்ட்ல உத்தரவு வாங்கி அமீனாவ கூட ஆயிடுச்சு போயிருக்கான் அமீனா லேசா நாடு கவர்மெண்ட் வருது அல்லாட்டையும் கேட்டா அடிச்சிருக்காங்க தலைவரை நாம இருந்தது தான் இன்னும் எத்தனையோ தலைமுறைக்கு தேவையான சொத்து இருக்குங்களே அந்த குப்பத்தை அவங்களுக்கே கொடுத்துட்டாங்க நமக்கு புண்ணியம் தானுங்களே புண்ணியம்

വളർത്ത മകനായിരുന്നു <songs> <íamos> പല വർഷങ്ങൾ എടുക്കും കാലടി എടുത്ത് വെച്ചിട്ടുണ്ട് മരണത്തെ എതിർന്ന് വെച്ചിട്ട് ഹിന്ദു ആണ് അന്റെ കുഴൻപിന്റെ അവൻ്റെ അവനെ കൊണ്ടെടുത്തു പോയി പടുക്കൻ വെച്ചിരുന്നു ജാഗ്രത Allah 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 Allah

அந்த சாவுல நான் கலந்துக்கலன்னா நம்மள பதம் பாத்துருவாங்க அதுக்காகத்தான் உங்களுக்கு கெட்ட பேர் உங்க சார்புலயும் என் நானே கலந்துட்டேன் செட்ட இடத்துல என்ன இதுமா ஒரு மனுஷன் செத்தாத்தான் அவன் அருமை பெருமை எல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க அந்த ஆள் பாருங்க இருந்தும் நல்ல புகையோட இருந்தாரு செத்து அவனை புத்தி ஆஹா என்ன மாதிரி பேசிக்கிறாங்க தெரியுங்களா அதுதான் செத்தா போதும் உடனே மீட்டிங் போடுவானுங்க

என்னமோ அவர் காலத்துல நடக்காதவெல்லாம் நீ முன்னால நின்னு உன் தலைமையில நடத்தி வை அந்த திடமான நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன் புத்திசாலி பிறந்தவன் இறந்துமா ஆகணும்ங்கிற தத்துவம் தெரிஞ்சவன் மற்றவன் போய் உட்கார்ந்து ஒப்பாரி வைப்பான் நீ சமாளிச்சுக்கிட்டு நிக்கல போனதெல்லாம் போட்டோம் இனிமே நாம ரெண்டு பேரும் ஒண்ணு நீங்களும் நானுமா ஏன் மதம் குறுக்க இருக்குன்னு பாக்குறியா குறுக்கே நிற்பது மதம் அல்ல நம் இருவருடைய குணம் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீழ் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்ற கொள்கை உடையவண்ணான் உலகத்திலே ஒரே ஜாதி ஒரே இனம் ஒரே நீதி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவண்ணா பொங்கு கடல் போன்ற மனித வர்க்கத்துக்குள்ளே சங்கமமாகும் நதிகள் போன்றதுதான் நம்மை பிரித்து வைக்கும் ஜாதியும் மதமும் ஆகவே எனக்கு மதமோ தேவையில்லை புனிதமான மனித தன்மைதான் தேவை எல்லாம் பொன்னு பேச ஆரம்பிச்சுட்டு உங்க அப்பா பேசதான் கொடுத்தான் ஒரு பத்து ரூபாய் காசை கூட சேர்த்து வைக்கல சேர்த்து வைக்க சொல்லியும் கொடுக்கல அது அவருக்கே தெரியாத வழி கட்டிவாழ மாளிகையும் பெட்டி நிறைய பணமும் அவர் எனக்கு சேர்த்து வைக்கவில்லை உழைக்காமல் ஊரை ஏற்று வாழும் சோம்பேர்களுக்கு வசதியும் வாழும் கிடைக்கும் போது உழைப்பவர்களுக்கு மட்டும் குடியிருக்க குடிசை குண்டி நுழைய உணவு மாரங்காக்க ஆடை இவை அப்படியு பரத வைக்கும் நிலையே இந்த கேள்வி குறிக்கு விடை காணுவதுதான் எனது முதல் வேலை குப்பத்து மக்களின் சுகதுக்கங்களில பங்கு கொண்டு அவர்களுடைய நல்ல வாழ்வுக்கு எங்கிருந்து தீவை இருந்தாலும் சரி அதை தடுப்பது நல்லா இருக்கணும் நானும் ஏதோ கேள்விப்படுறேன் வயசு முறுக்கு என் நல்லாயிரு அதை விட்டுட்டு குப்பத்து ஜனங்க நல்லா இருக்காங்களே சோறு இல்லாம இருக்காங்களே அவங்க பணக்காரன் ஆகணும் அதெல்லாம் உனக்கு வேணாம் அது எம்பருமான் ஞான பண்டித ஏழை பணக்காரன் உண்டாக்கி வச்சிருக்கிறான் அதை போய் நீ கிள்ள முடியாது நெஞ்சில் உறவு நின்றி நேர்மை திறனு நின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே அவர் வாய்ச்சொல்லில் வீரரடி பெரிய பதவி சின்ன புத்தி பொன்னையும் பொருளையும் காட்டி பிரித்தாளும் சுற்றியிலே வெற்றி கண்டவர்கள் பலர் ஆனால் என்னை பொறுத்தவரையில் இடம் தவறி சொல்லிவிட்டீர்கள் என்று நினைக்கும் போது பரிதாபமாக இருக்கிறது உங்களை பார்க்க ஏன் கத்துகிறீர் உங்களுடைய துரோக சிந்தனைக்கு என்னை தோல் கொடுக்க சொல்லுகிறீர் என் உயிராக உடலாக இருக்கும் குப்பத்து மக்களின் வாழ்விலையை மண்ணை தூவிவிட்டு என்னை மட்டும் நல்வாழ்வு வாழ சொல்லுகிறீர் இந்த இழிச்செயலை கேவலம் தெருவிலே எச்சு நிலைக்காக அலையும் சொறி நாய் கூட செய்யாது ஆளவந்தார் நீர் நெஞ்செல்லாம் நஞ்சு படைத்தவர் இல்லாவிட்டால் பசுவை கொண்டு விட்டான் கண்ணுக்கு அருடம்புல் போடும் புல்லியவானாக இருப்பீரா என்ன சொல்ற நீ உன்னை சும்மா உறையை செய்வானா இந்த என்டா வெச்சுக்கலாம் இதை வைக்கலை குப்பத்துல எல்லாம் காலி பண்ண வெச்சுக்காவும் பணம் வெச்சுக்கோ இவர்கள் பறந்து பாருங்க வளர்க்கவில்லை அடக்குறை அழகுதியா இல்லை உன்னுடைய தரத்தை அற என் பிறலை கொண்டு என் கண்களை குத்திக்குள்ள சொல்லுகிறீ அதுதான் என்னிடம் நடக்காது

என கொ பிள்ளை பூச்சியை போல் துடிக்க கொஞ்ச நேரத்தில் கதவியை மாறிவிட்டது இழந்து நிற்கும் எனக்கு துப்பாக்கி முறையிலே ஆறுதல் குறைவாக அழைத்து நம்பி அண்ணாவை ஆலையாக நான் உன்னை கொள்ள மாட்டேன் பகிர் மனப்பக்குவம் மனப்பத்துவம் கொண்டவந்தான் நான் இறக்கக்கூடாது ஏனென்றால் ஒரு மக்கள் கொண்டும் போய்விடுவார் இறந்தால் ஆயிரக்கணக்கான ஏழைகளை வதைத்து வந்த ஒரு கடும் புலி இறந்ததான் வினையை விதைத்தவன் தான் வினையை அறுக்க வேண்டும் கைது செய்ய நன்றாக நாடுகளில் ஐயா இல்ல போய் பேசாதே

பசங்களை கையில போட்டுக்கிட்டு இனிமே நீயாவது தலைவனா பாரு பசங்க கிட்ட ஓட்டு நீங்க நல்லா இருக்கணும் வயிற்று சொல்றா உண்மையா சொல்றாரு எப்படியோ அகிர்வாதில இருந்து ஆசீர்வாதம் வருது இல்ல

குழந்தை குட்டிகளோடு வெந்த உள்ளத்துடன் வயிறு போகிறார்களே மக்கள் உங்களுக்கு கிடைப்பது என்ன வயிறு இவ்வளவு பெரிய தெரியாது தெரியாதுங்கிறதுக்கு பாத்திரம் கேக்குற வேலைக்காரி என்ன அபாயப்படி உமது நம்பிக்கை தோகத்தால் சிறைக்கு சென்றாலாமே மாணிக்கவில்லை அவரை தெரியுமா உமக்கு அவருடைய மகன் தான் இந்த தங்கம் அவரை நான் பார்த்ததில்லை ஆனா அவருக்கு பதிலா நான் இருக்கிறேங்கிறது ஞாபகம் இருக்கட்டும் மனிதிரித்து மனித மாதிரி தான் மதத்தில் மந்த நாள் முதல் சிந்தனே பானமாறு வான் மதி கல் காக்கும் மலதும் மனும் பொடியும் சோளையும் நதியும் மாற செய்ய மனிதன் மாறிதா மனிதன் மாறிதா வாங்கமா மாணிக்கணும்ல

மேரி ராஜன் கல்யான காட்சியை பார்த்து மாணிக்கம் பிள்ளையினுடைய மனம் மகிழ்ந்தா அதுதான் என் கணவருக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாவ அந்த நல்ல காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கும் என் ராமு கிடைப்பாங்கிற ஒரு நம்பிக்கை வாங்கம்மா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இப்பதான் வந்த மேரி மரகதா இனிமே உனக்கு அம்மா இல்ல அத்தை அத்தையா என்னப்பா சொல்றீங்க ஆமாமா நான் ரோமுக்கு போறதுக்கு முன்னால உனக்கு இந்த விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சேன் ஆனா அப்போ ராஜன் ஊர்ல இல்லாதனால நான் சொல்லலம்மா உனக்கும் ராஜனுக்கும் கல்யாணம் செய்யறதாக அண்ணன் தான் இந்த கல்யாணத்துக்கு உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்றேன் இது கல்யாணத்தை முடிவு செய்றதுக்கு முன்னாடியே என கேட்டிருக்க வேண்டிய கேள்விப்பா என் பெண் தெரியாதவங்களுக்கு கூட அவங்க விருப்பம் தெரிஞ்சு உதவி செய்யறவங்க நீங்க ஆனா உங்க மகளின் வாழ்க்கையை மட்டும் அவளுடைய விருப்பத்திற்கு மாறாக முடிவு செஞ்சிட்டோம் செய்து சொல்லணுமா அம்மா உங்களுடைய ஆசைகளுக்கு நான் குறுக்கே நிற்பதாக நினைக்காதே ஆனா என்னுடைய வாழ்வை நான் தவறாக நிர்ணயித்துக் கொள்ள முடியாது நீங்க கெட்டு போறதுக்காக அவங்க விரும்புறாங்க நீங்க நல்லா இருக்கணும் என்றாலுமே சொல்றாங்க மாணிக்கம் பிள்ளை நீங்கள் ஒரு பெரியவர் என்பதற்காக நான் உங்களிடம் காட்டும் மடக்கத்தை என் சொந்த வாழ்க்கையில் குறிக்கிடும் அளவுக்கு நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீர்கள் இரண்டாவது முறையாக எச்சரிக்கிறேன் என் நன்மைக்காக என் அப்பாவிடம் ஆதாட எனக்கு உரிமை உண்டு அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க இந்த விஷயத்துல என்ன மேற்கொண்டு வற்புறுத்த வேண்டாம் அண்ணா கல்யாணமே நடக்காதா இவ்வளவுக்கும் காரணம் அந்த ரஹீம் ரஜீம் ரஜிம் அழிக்கும் பிள்ளையா ஆமா உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லை மேரி சவிச்சமா இருக்கலாம் எந்த நேரமும் உன் கவலை தான் விழுது பாவம் உன்னை நினைச்சவை எப்படி விடுகிறா தெரியும் உனக்கு இந்த விபத்து ஏற்பட்டது பாவம் அவளுக்கு சாப்பாடும் கிடையாது தூக்கமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஐயா இந்த உலகத்துல எல்லா பாசவுமே அத்து போன எனக்கு மேரி காற்று அன்புனாலதான் கொஞ்ச நாளாவது வாழணுங்கிற ஆசை ஏற்படுது உண்மைதான் அந்த ஆசை எல்ல மீறி எல்லாருக்கும் தொல்லை தர்றதுக்கு முன்னால ஒரு நல்ல முடிவு செய்யலாம்னு தான் வந்திருக்கேன் நல்ல முடிவா நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு அல்ல உண்மை இதுவரையிலும் யாருக்கும் சொல்லாத ரகசியத்தை என் பொண்ணு மேரிக்கும் கூட தெரியாத ரகசியத்தை இன்னைக்கு நான் சொல்றேன் அந்த குடும்பம் தாடாகி என் மனைவியும் இறந்து இரண்டு குழந்தைகளும் அவரு சின்ன பொண்ணுதான் மீறி என் மூத்து பொண்ணு எங்க இருக்கிறாலும் என்ன செய்யறாளோ தெரியும் நானும் ஆள வந்த சிறவாசம் அனுபவிச்சு இப்ப மரகரத்தம்மாவால ஜென் செய்யா விட்டு விளக்காக இருக்க அப்பவும் மானையும் கூட சொல்லிக்க முடியாது இந்த உலகத்திலேயே நான் தான் துர்பாக்கியசாலின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா உங்க வேதனைக்கு முன்னால என் வேதனை சர்வசாதாரண எவ்வளவு துயரத்தை உள்ளடக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க தான் பெற்ற மகே நான் தான் சொல்ல முடியாத நிலை என்னை பத்தி நான் கவலைப்படலப்பா எனக்கு நல்லது செய்யணும்னு என் மகள் மேரிக்கும் தன் மகன் ராஜனுக்கும் கல்யாணம் செய்து வைக்கணும்னு அந்த புண்ணியவதி மரகதம் மனசார ஆசைப்படுறாங்க ஆனால் ஆக வந்தார் மேரி யாருன்னு தெரிஞ்சுக்காம பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைக்கணும்னு புழுவா துடிக்கிறார் இந்த நல்ல காரியத்துக்கு ஏன் செய்யாவுக்கும் முடிச்சு ஆனா இந்த காரியத்துக்கு காரியக்கு தமிழி எப்படியாவது என் மகளை விட்டு கொடுப்பா வாழ்க்கை போடாமடு இந்த கொஞ்சம் சாந்தியப்பா தெரிய ஆண்டவருடைய சித்தப்படி மேரி அங்குதான் சேர வேண்டும் என்று இருந்தால் அதை தடுக்க யாரால் முடியும்

நான் காலடி எடுத்து வச்சுப்போம் ரயில்வே லைன்ல மரணத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்த ஒரு குழந்தையை கண்டெடுத்த இந்துவான அந்த குழந்தை முஸ்லீமா வளர்ந்த அவன் தான் என்ன பாரு பேசாமல் இருக்க இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியாச்சு நிம்மதி உனக்கு நிம்மதி நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடையாது நீ அழிஞ்சே அப்படின்னு கேட்டாதான் ஆனந்தப்படுவேன் அதுதான் ஒழித்து விட்டீரே என்னை குருவியாக்கி கரையிலே சொல்லி சித்திரவதை செய்து விட்டீரே இன்னும் பாக்கி இருக்கிறது இத்திரையும் செய்த நீர் எனக்கு மகனை இருந்திருக்கிற உண்மையிலே நாம் தேடிக்கொண்டிருந்த நன்மை இருக்கிறது உனக்கு கிடைத்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தினால் மக்களுக்கு எவ்வளவு நன்மை உண்டாகும் தெரியுமா இதை நழுவ விட மாட்டா என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அப்பா பெறாமல் எண்ணு கட்ட தந்தையே பால்யத்திலேயே அழிந்திருக்க வேண்டிய எல்லை வளர்த்து வரமாக்கி விட்டீரே உபகிர சத்து சினி தாழ வந்தாரே நான் எப்படியப்பா தந்தை என்று நினைப்பேன் அப்படி சொல்லாதே மகனி ஆயிரம் இருந்தாலும் அவர் உன் தந்தை பலத்தவர் வயிற்றிலே பான் வார்த்தது போல் பெற்ற அவருக்கும் மனம் குளிராதா நீ அவர் மகன் என்று தெரிந்தார் அம்மா அம்மா என் முகத்தை பாரம்மா பட்டனிலாவும் நிலாவும் என் வழிவந்த செல்வனின் முகத்திற்கீடாகாதென்று நீ பூரித்திருப்பாயே அப்படிப்பட்ட உன் மகனின் முகத்தை பாரம்மா இதை செய்தவர் யார் தெரியுமா வேறு யாரும் இல்லை தந்தை என் தந்தை நேற்று வரை இஸ்மாயில் மகனாக இருந்த நான் இன்று ஆள மகன் ஐயோ இந்த உறவை நான் எப்படி அம்மா வெளியே சொல்வது வேண்டாம் வேண்டாம் நீயும் தாய் என்பதை நான் புரிந்து கொண்டேனே அதுவே போதும் அம்மா நான் யார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டாம் இந்த ரகசியம் இந்த ரகசியம் என் இதயத்தோடு புதைந்து புரட்டும் தாயே என் இதயத்தோடு புதைந்து போகட்டும்